அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமை போது நம்ம எப்போதுமே சிவகாமியின் சபதம் தானே பார்ப்போம். அந்த சிவகாமியின் சபதம் கதை என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? ஏன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து போன ஆயன சிற்பி அத்தியாயத்துல என்னென்னலாம் பார்த்தோம், அந்த ஆயன சிற்பியுடைய அந்த வீடு இருந்த அந்த காட்டுடைய அழகு, அப்புறம் ஆயன சிற்பியுடைய சிற்பக்கலையை பத்தி நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் சிவகாமியுடைய நடன நடனத்தை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறமா ஆயன சிற்பி ஏன் அந்த காட்டுக்குள்ள நடுவுல இந்த வீடை கட்டியிருக்காருன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப முன்னாடி அத்தியாயத்துல காட்டை பத்தி சொன்னாங்களுக்கு இந்த இந்த தொடர்ல வந்து வீட்டை பத்தி சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஆயன சிற்பியோட வீடே ஒரு அழகான ரம்யமான இடம் தான். காட்டுக்குள்ள இருந்தாலே ஒரு வீடு அழகா தான் இருக்கும். அதுல அழகே சேர்க்கிற விதமா வந்து ஒரு அழகான ஒரு வீடு அவர் வீடு. என்னன்னா, அவர் வீட்டுக்கு முன்னாடி தாழ்வாரம்னு ஒண்ணு இருக்கும். இப்பெல்லாம் யார் வீட்லயும் தாழ்வாரம்லாம் இல்லைங்க. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி திண்ணையே இல்லை. திண்ணை இருந்தா தானே தாழ்வாரம் இருக்கும். ஆனா தாழ்வாரம் அப்படின்னு இருக்கும். தாழ்வாரம் அப்படின்னா சில வீடுகள்ல இருக்குல்ல, இந்த ஓடு மாதிரி வச்சு இந்த கீழே இப்படி தாழ்வா தாழ்வா திண்ணைக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. எல்லாரும் அப்ப வந்து உட்கார்ந்துட்டு போறதுக்காண்டி கொஞ்சம் நிழலா இருக்கிறதுக்காண்டி இந்த தாழ்வாரம் வச்சிருப்பாங்க. அந்த தாழ்வாரம் வந்து ரொம்பவே அழகா இருந்தது. அந்த தாழ் இப்பெல்லாம் குட்டி குட்டியா ஆக்கிட்டாங்க. அப்பெல்லாம் தாழ்வாரம் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. ஏன்னா ஆயன சிற்பி கட்டியிருக்க இடம் காடு, காட்டுல இடத்துக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இடத்துக்கு பஞ்சமே கிடையாது. அந்த சூழ்நிலையில அவர் வந்து நிறைய வந்து நல்லா பெருசா வச்சிருந்தாரு. அதே நேரத்துல ஆயன சிற்பி வந்து மன்னர் மகேந்திரவர்மருக்கு ஒரு சிறந்த நண்பரா இருந்திருக்காரு. அதனால ம மகேந்திரவர்மன் வந்து இவர் வீடு கட்டுறதுக்கு நிறைய உதவி பண்ணியிருப்பாரு. அப்ப அவருக்கு வந்து வீடு கட்டுறதுல பிரச்சனையே கிடையாது. நல்லா பெருசா விசாலமா கட்டலாம். இப்ப நண்பர்கள்லாம் உதவி பண்றது இல்லதான், ஆனா அப்ப உதவி பண்ணியிருக்காங்க. அப்ப அவ்வளோ பெரிய சால்வாரம் வந்து அந்த வீடு பார்க்க உள்ள போகும்போதே அவ்வளோ அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பார்த்த உடனே அதுக்கு உள்ள போறாரு. போனா என்ன இருக்குமா, ஒரு முற்றம் இருக்குமா. முற்றம் முற்றம் நிறைந்த ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி அவருடைய கூடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூடம் அப்படின்னா இப்பெல்லாம் யாருக்கும் தெரியறது இல்லை, யாரும் அதை பத்தி சொல்றதும் இல்லை. கூடம் அப்படின்னா ஹால்னு அர்த்தம். அந்த ஹால் வந்து ஏன்னா எல்லாரும் கூடும் இடம், அதான் கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூடும் இடம், அதாவது அந்த கூடத்துல வந்து ஒரு முற்றம் வச்ச ஒரு இடம் வந்து இருக்கு. அதாவது முற்றம் வச்ச மண்டபம் அப்படின்னா அந்த வெயில் மழை எதா இருந்தாலும் டைரக்டா கொண்டு வந்து உள்ள விழுவும்ல, அந்த மாதிரி எதா இருந்தாலும் உள்ள வந்து விழுகிற மாதிரி ஒரு முற்றம் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த முற்றத்துக்கு கீழே என்ன இருக்கு அப்படின்னா கல் கற்கள் நிறைய இருக்கு. ஆஹ் ஒரு சில கற்கள் வந்து ஆஹ் செதுக்கப்பட்டிருக்கு, ஒரு சில கற்கள் வந்து பாதி செதுக்கப்பட்டு பாதி செதுக்கப்படாம இருக்கு. இன்னும் ஒரு சில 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 மாற்றுகள் செஞ்சா அந்த சிலை சிற்பக்கலை வந்து முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி கற்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன கற்கள், எந்த வேலைப்பாடுகளும் நடக்காத கற்களும் அங்க இருக்கு. இதெல்லாம் அங்க இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து அந்த சுவர்களை பத்தி சொல்றாரு. அந்த சுவர்கள் வந்து நல்ல அழகான நிறைய கலைநயமிக்க ஒரு தூண்களால அந்த சுவர்கள் வந்து பிடிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நான்கா பக்க சுவர்கள் இருக்கும்ல, அந்த நான்கா பக்க சுவர்கள்லயுமே ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருந்துச்சு. எப்படியாப்பட்ட ஓவியங்கள் அப்படின்னா, நடராஜர் சிலை இருக்குல்ல, அந்த நடராஜர் சிலை அவ்வளோ அழகா வடிக்கப்பட்டிருக்குமா. அந்த நடராஜர் வந்து ஆடுறது, அந்த தாண்டவம் ஆடுறப்ப அவருடைய ஒவ்வொரு அபிநயத்தையும் வந்து வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரியே வந்து அதுக்கு கீழே ஒரு சின்ன பொண்ணோட அபிநயம், அதாவது பரதம் ஆடிட்டு இருக்கப்ப அபிநயமா இருந்த ஒரு காட்சியையும் அங்க வரைஞ்சிருப்பாங்க. அப்படி வரைஞ்சிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. எல்லா இடத்துலயும் இதே மாதிரி இருக்கும்போது அந்த சிற்ப கலைகள்லயுமே பாதி வந்து இந்த சின்ன பொண்ணோட, அதாவது அந்த சுவத்துல இருந்துச்சுல வரைஞ்சிருந்தாங்கல்ல, அந்த சின்ன பொண்ணு மாதிரியே ஒரு சிற்பக்கலை சிற்பங்களும் வந்து நிறையாவே இருந்தது. சின்ன சின்னதா அழகா. ஆனா இப்ப நம்ம போய் பார்த்தா அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்க்க அதிசயமா இருக்கும். ஆனா அப்ப அந்த சிற்பத்தெல்லாம் பார்த்தா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அந்த சிற்பத்துக்கு நிகரா அழகுல மிஞ்சிய ஒரு பெண்மணி அங்க ஆடிட்டு இருந்தா. அது யாருன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். அதே நேரத்துல இந்த வாரத்துல நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்ம தினம் தினம், அதாவது நம்ம தினம் தினம் ஒரு தப்பு பண்ணிட்டே இருக்கோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. இது அடுத்த வார வெள்ளிக்கிழமை இதுக்கான பதில் உங்களுக்கே தெரியும். உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் விஷயத்திரி வீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாரிப்பட்டியில் நான் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனை நான். நன்றி, வணக்கம்.